தோழர் யெச்சூரி அவர்கள் ஆங்கில மார்க்சிஸ்ட் இதழினுடைய ஆசிரியராக, கட்சியினுடைய வார ஏடான பீப்புள்ஸ் டெமோக்ரஸியினுடைய ஆசிரியராக, அவர் இந்திய மாணவர் சங்கத்தினுடைய மாநில அகில இந்திய தலைவராக இருந்தபோது அல்லது அதற்கு முன்பாகவே கூட ஸ்டூடெண்ட் ஸ்ட்ரகிள் என்கிற எஸ்எஃப்ஐ பத்திரிகையினுடைய ஆசிரியராக, இப்படி அவர் வெறும் பொதுச் செயலாளர் மட்டுமல்ல, ஒரு சிறந்த பத்திரிகை ஆசிரியர் என்பதற்கு இவையெல்லாம் எடுத்துக்காட்டுகள். சொல்லப்போனால் ஸ்டூடெண்ட் ஸ்ட்ரகிள் என்று பத்திரிகை வந்து கொண்டிருந்த போது அது மாணவர் பத்திரிகை என்று சொன்னாலும் இந்திய நாடு முழுவதும் இருக்கக்கூடிய அறிவுஜீவிகளால், பேராசிரியர்களால் அல்லது ஒரு சிறந்த பத்திரிகை அதில் வரக்கூடிய கட்டுரைகளுடைய அந்த முக்கியத்துவம் காரணமாக இந்திய நாடு முழுவதும் வரவேற்ற வரவேற்பு பெற்ற ஒரு பத்திரிகையாக ஸ்டூடெண்ட்ஸ் ஸ்ட்ரகிள் இருந்தது என்பதை இந்த நேரத்தில் நான் நினைவு கூற விரும்புகிறேன். ஏனென்று சொன்னால் அருமை தோழர் யெச்சூரி அவர்கள் அகில இந்திய தலைவராக இருக்கிற போதுதான் நான் இங்கே தமிழ்நாட்டிலே மாநில செயலாளராக, இந்திய மாணவர் சங்கத்திலே மாநில செயலாளராக இருந்தேன். ஏறத்தாழ ஒரு நாற்பது ஆண்டு காலம் அவரோடு சேர்ந்து பயணிக்கிற ஒரு நல்ல வாய்ப்பு என்பது கிடைத்தது. கடந்த ஆண்டு பனிரெண்டாம் தேதி அவருடைய இறப்பு என்பது உண்மையிலேயே நமக்கு ஒரு ஈடு செய்ய முடியாத இழப்பு என்று எல்லாவற்றையும் சொன்னாலும் கூட தோழர் யெச்சூரியுடைய இழப்பு இழப்பை எந்த விதத்திலுமே ஈடு செய்ய முடியாது என்பதை நாம் இப்போது அனைவருமே நிச்சயமாக உணர்ந்து கொண்டிருப்போம் என்று நான் நம்புகிறேன். ஏனென்று சொன்னால் அவர் வெறும் பத்திரிகை ஆசிரியர் அல்ல, வெறும் அமைப்பாளர் மட்டுமல்ல, ஒரு சிறந்த பொருளாதார வல்லுநராக, இடதுசாரி பொருளாதார வல்லுநராக, மார்க்சிய தத்துவத்திலே ஆழ்ந்த புலமை பெற்றவராக, இந்திய உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய கம்யூனிஸ்டுகளுக்கு வழிகாட்டக்கூடிய ஒரு பேரறிஞராக அருமை தோழர் யெச்சூரி அவர்கள் விளங்கியதை அவருடைய காலத்தில் நாம் பார்த்தோம். பாராளுமன்றத்தில் அவருடைய பணிகள் என்பதும் இரண்டு முறை அவர் ராஜ்யசபா உறுப்பினராக பாராளுமன்றத்திலே பணியாற்றினார். அவர் மிகச்சிறந்த பாராளுமன்ற உறுப்பினர் என்பதை நம்முடைய எதிரியாக இருக்கக்கூடிய கட்சிகள் கூட ஏற்றுக்கொள்ளத்தக்க அளவுக்கு ஒரு மிகச்சிறந்த பாராளுமன்ற உறுப்பினர் என்ற முத்திரையை பதித்தவர் அருமை தோழர் யெச்சூரி அவர்கள். அவருடைய பாராளுமன்ற உரைகள் அது ஆடியோவாகவும் வீடியோவாகவும் அல்லது நூலாகவும் வெளிவந்திருக்கிறது. அதையெல்லாம் நமக்கு சந்தேகம், எந்த ஒரு தலைப்பை பற்றி நமக்கு சந்தேகம் வந்தாலும் நிச்சயமாக தோழர் யெச்சூரி அவருடைய கட்டுரைகளை, அவருடைய உரைகளை, பாராளுமன்றத்தில் அவர் பேசிய பேச்சுக்களை நாம் எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால் நிச்சயமாக நமக்கு அதிலே தெளிவு கிடைக்கும், தீர்வு கிடைக்கும் என்பதை நான் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அப்படிப்பட்ட ஒரு மகத்தான தலைவர் நம்மை விட்டு மறைந்தது என்பது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு மட்டுமல்ல, உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் இயக்கத்திற்கே ஒரு பேரிழப்பு என்பதை இந்த நேரத்திலே நான் சொல்ல விரும்புகிறேன். ஆகவே தத்துவார்த்தத்தில் மிகச்சிறந்த அறிவியா அறிவாளியாக இருந்து நம்முடைய செயல்பட்ட அவருடைய நினைவு தினத்தை ஒட்டி மார்க்சிஸ்ட் மாத இதழுக்கு சந்தா சேர்ப்பது என்று நாம் எடுத்த முடிவு என்பது மிக மிக பொருத்தமானதும் அது மிகச் சரியான முடிவு என்பதை இந்த நேரத்தில் சொல்ல விரும்புகிறேன். ஆகவே இன்றைக்கு கொடுத்திருக்கிற சந்தாக்கள் முதல் தவணை என்ற முறையில் எடுத்துக்கிறோம். ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு மாவட்ட குழுவுக்கும் இலக்கு என்பது தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. அதனால இன்னைக்கு கொடுத்தோன்னே இதோட இந்த வேலை முடிஞ்சுது, அதனால ஒரு ஒரு வாரத்துக்கு ஓய்வு எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி யாரும் தயவு செய்து நினைச்சிடாதீங்க. அதனால மாவட்ட குழுவுக்கு தீர்மானிக்கிற இலக்கு அல்லது மாவட்டங்கள் தீர்மானித்துக் கொண்ட இலக்கு. நாங்கள் ஒரு இலக்கு போட்டிருக்கிறோம். தென் சென்னை இரண்டாயிரம் சேர்ப்பது என்று அவர்களுடைய மாவட்ட குழுவுடைய முடிவு. ஏன்னா அந்த மாவட்ட குழு கூட நான் போயிருந்தேன். இரண்டாயிரம் சேர்ப்பது என்பது மாவட்ட குழுவுடைய முடிவு. அந்த அடிப்படையிலே தான் ஒவ்வொரு இடைக்குழுக்களுக்கும் இலக்கு என்பது தீர்மானிக்கப்பட்டது. அது எப்படி சாத்தியம் என்பதற்கு இரண்டு நாட்களுக்கு முன்பாக தோழர் சுவாமிநாதன் அவர்கள், எல்ஐசியுடைய தலைவர் தோழர் சுவாமிநாதன் அவர்கள் ஒரு முகநூல் பதிவு ஒன்று போட்டிருந்தார். எத்தனை பேர் அதை கவனிச்சிங்கன்னு தெரியல. திருச்சி மாநகரில் இருக்கக்கூடிய ஒரு எல்ஐசி ஊழியர், ரொம்ப தீவிரமான உறுப்பினர்லாம் கிடையாது, ஒரு எல்ஐசி ஊழியர் இந்த மாதிரி மாற்று சந்தா சேர்க்க வேண்டும் என்று நம்முடைய கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் சொன்னதை கேட்டு அவர் சந்தா கொடுத்தது மட்டுமல்லாமல் அவருடைய முகநூலில் அதை பதிவிட்டிருக்கிறார். இந்த மாதிரி மார்க்சிஸ்ட் ஒரு மாத இதழ் வருகிறது, இதற்கு இதை வாசிப்பதன் மூலமாக நிறைய விஷயங்களை, உலக விஷயங்களையும் இந்திய அகில இந்திய அளவிலான மாநில அளவிலான அரசியல் பொருளாதார சமூக பிரச்சனைகளை அறிந்து கொள்ள முடியும். ஆகவே சந்தா சேருங்கள் என்று இவருடைய முகநூல் பக்கத்தில், அந்த சம்பந்தப்பட்ட தோழர் அவருடைய முகநூல் பக்கத்தில் ஒரு பதிவை செய்திருக்கிறார். அவர் மூலமாக மட்டும் ஐம்பது ஆண்டு சந்தாக்கள் அந்த திருச்சி மாநகர மாவட்ட குழுவுக்கு வந்திருக்கிறார். தோழர் சாமிநாதன் அவரை தொடர்பு கொண்டு கேட்டிருக்கிறார், எப்படி இந்த மாதிரி உங்களால் ஐம்பது சந்தா உங்க மூலமா வந்திருக்குன்னு சொல்லி. இவங்கெல்லாம் ஏற்கனவே பார்த்துருக்கீங்களா, பேசியிருக்கீங்களா, ஏதாவது கேன்வாஸ் பண்ணீங்களா? இவர் சொல்லியிருக்காரு, எதுவுமே கிடையாது, எல்லாமே முகநூல் நண்பர்கள் மட்டும்தான். அவர்கள் முகத்தை கூட நேரடியாக பார்த்ததோ பேசியதோ கிடையாது. அவர்கள் சந்தேகம் கேட்பது அல்லது எப்படி பணத்தை அனுப்புவது அல்லது இதை கட்டுவதன் மூலமாக என்ன மாதிரியான செய்திகள் வரும் என்கிற முறையில் அவர்கள் கேட்ட கேள்விகளுக்கெல்லாம் விளக்கங்களை நான் அளித்ததை தவிர மற்றபடி அவர்களோடு பெரிதான தொடர்புகள் எதுவும் கிடையாது. அதை கேட்டுத்தான் அவர்கள் ஐம்பது பேருமே ஜிபே மூலமாக இந்த ஆண்டு சந்தாக்களை அனுப்பியிருக்கிறார்கள் என்று சம்பந்தப்பட்ட அந்த தோழர் என்பது தெரிவித்திருக்கிறார். ஒரு தனிப்பட்ட ஒரு தோழர், ஒரு தீவிரமான கமிட்டி மெம்பரோ மற்ற பொறுப்போ இந்த மாதிரிலாம் இல்லாத ஒரு தோழருக்கு இருக்கிற முகநூல் நட்புக்கே ஒரு ஐம்பது சந்தாக்கள் நம்முடைய வந்து சேரும் என்று சொன்னால், இங்கே இருக்கக்கூடிய நம்முடைய தோழர்கள் அல்லது தமிழ்நாடு முழுவதும் சமூக வலைதளங்களில் செயல்படக்கூடிய நம்முடைய தோழர்கள் அனைவரும் முயற்சித்தால் இருபத்தாயிரம் இருபத்தி ஐயாயிரம் அல்ல ஐம்பதனாயிரம் கூட நம்மால் சேர்க்க முடியும் என்பதற்கு இந்த திருச்சி சம்பவம் ஒரு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டு என்பதை நான் இங்கே சொல்ல விரும்புகிறேன். ஆகவே நம்முடைய செய்திகளை, நம்முடைய அறிவியல், நம்முடைய தத்துவார்த்த கருத்துக்களை பொதுவான மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்ப்பது. ஒன்று, கட்சி தோழர்களிடம் கொண்டு போய் சேர்ப்பது. இங்கே கூட நம்முடைய பேராசிரியர், அவர் பேராசிரியர் அல்லவா, அதனால மாணவர்கள் எப்போதுமே சந்தேக கண்ணோட தான் பார்ப்பாங்க. ஆமா, அதே மாதிரிதான் உங்கள்கிட்டையும் கேட்டார், வாங்குனீங்களா, வாங்குனீங்க சரி, படிச்சீங்களா, படிச்சீங்க சரி, அதை யார்ட்டையாவது விவாதிச்சிங்களா, இந்த மாதிரி கேள்வியா கேட்டார் பாருங்க. இது வாத்தியார்களுக்கே உள்ள வழக்கம். அதனால அதை ரொம்ப அதனால அவர் கேள்வியா கேட்டாருன்னு சொல்லி ரொம்ப வருத்தப்படாதீங்க. ஆ சரி, அவர் சொன்ன மாதிரி பேராசிரியர் சொன்னது பூரா சீரியஸாக எடுத்துக்கிட்டு இன்னைக்கு நம்மள்கிட்ட பதில் இல்லை இல்லை என்றாலும் கூட எதிர்காலத்தில் அதற்கெல்லாம் எங்களால் பதில் சொல்ல முடியும் என்கிற அளவுக்கு தன்னம்பிக்கையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் தோழர்கள் அனைவரும் வாங்குவது, படிப்பது, பகிர்வது, அதை பற்றி விவாதிப்பது, நிறை குறைகளை அவர் சொன்ன மாதிரி நிறை குறைகளை சொல்வது ரொம்ப முக்கியம். பாராட்டுறது மட்டுமல்ல, அதுல ஏதாவது தவறான கருத்து அல்லது சரியான கருத்து இல்லை அல்லது உரிய முறையில் விளங்குற மாதிரி எழுதல அப்படின்ற மாதிரியான கருத்துக்கள் இருந்தாலும் கூட நிறைகுறைகளை சொல்லுவதும் கூட மேலும் மேலும் பத்திரிகையை செழுமைப்படுத்துவதற்கு அது உதவி செய்யும். அந்த வகையில் நம்முடைய பங்களிப்பு வெறும் வாங்குவது மட்டுமல்ல, மேலும் மேலும் பத்திரிகையை செழுமைப்படுத்துவதற்கு அது ரொம்ப அவசியம் என்பதை நான் இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். இப்பதான் நாங்கள் தீக்கதிர் உள்ளடக்கத்தை பற்றி விவாதித்து முடித்திருக்கிறோம். நாளைய மறுநாள் கட்சியுடைய மாநில குழு கூட்டத்தில் அதை பற்றி விவாதிக்க இருக்கிறோம். அதில் ஒரே ஒரு கருத்து மட்டும், நம்முடைய தீக்கதிர் செய்தியாளர்கள் போட்டோ எடுப்பதற்கு எவ்வளவு சிரமப்படுகிறார்கள் என்பதை பற்றி அதில் ஒரு பாரா எழுதி வைத்திருக்கிறோம். இங்கே வந்து இவ்வளவு பேர் இருக்கீங்க, அங்கங்க சொட்ட சொட்டையா இருக்குது. முதல்ல வந்தவங்க முன்வரிசையில் உட்கார்ந்துருந்து வரிசையா வந்து உட்கார்ந்துருந்தா ஒரு நல்ல அருமையான ஒரு புகைப்படம் என்பது கிடைக்கும். எப்போதுமே நம்ம தோழர்கள் அந்த மாதிரியான ஒரு ஒரு ஒழுக்கமாக வந்து ஒரு முறையாக வரிசையாக உட்காருவது என்கிற ஒரு பழக்கத்தை நம்முடைய தோழர்கள் வைத்துக் கொள்வது இல்லை. அதனால் நம்முடைய கவாஸ்கர் படுற பாடு இருக்குல்ல, எப்படியாவது உங்களை பூரா அந்த போட்டோக்குள்ள அடைக்கணும் அப்படின்னு ஒவ்வொரு முறையும் அவர் படுகிற பாடு இருக்குல்ல. ஏன்னா நாங்கள் நேரடியாக பார்க்கணும், அல்லது எங்களோட போட்டோவோட சொல்றாரு, அல்லது இப்படி உட்காருங்க அப்படி உட்காருங்க. இப்போ இப்போ கூட சொன்னார் அவர், இந்த முன்னாடி கொஞ்சம் நாலு பேர் வந்து உட்கார உட்கார்ந்தா ஏதோ முன்னாடியிலேருந்து ஆள் இருக்கிற மாதிரி ஒரு தோட்டத்தை உருவாக்கிடலாம் அப்படின்னு அவர் பெரிய சிரமப்பட்டு ஒவ்வொரு முறையும் போட்டோ எடுக்கிறார். போட்டோ ஒரு நல்ல போட்டோ கிடைப்பது என்பது அவ்வளவு சிரமமாக இருக்கிறது. மற்ற பல பத்திரிகைகளில், மற்ற பல கூட்டங்களில், அதை மற்ற பல கூட்டங்களில், மற்ற கட்சி நிகழ்ச்சிகள், மற்ற கட்சிகளில் நிகழ்ச்சிகள் நடைபெறுகிற போது அதை எப்படி ஒழுங்கு செய்கிறார்கள், மேடையை ஒழுங்குபடுத்துவது, ஆடியன்ஸை ஒழுங்குபடுத்துவது, அது உட்பட அவர்கள் எப்படி கவனம் செலுத்துகிறார்கள் என்பதை நீங்கள் மற்ற பத்திரிகைகளில், மற்ற கட்சி நிகழ்ச்சிகளில் நீங்கள் கவனியுங்கள்.
நாம் ஒரு கட்டுப்பாடானவர்கள், ஒழுக்கமானவர்கள், நம்முடைய நம்ம ஒரு குறிப்பிட்ட விதிமுறைகளுக்கு உட்பட்டு செயல்படக்கூடியவர்கள் என்கிற முறையில் இதெல்லாம் நம்மிடம் தானாக வர வேண்டிய, தன்னியல்பாக வர வேண்டிய ஒரு விஷயம். இதெல்லாம் நான் வந்து சொல்லி இங்க ஒரு நாள் வாலண்டியரை போட்டு செம்படையை போட்டு உங்களை பூரா அப்படி உட்கார்ந்து அப்படி உட்கார்ந்து சொல்லி தான் வர வேண்டிய அவசியம் இல்லை. இயல்பாகவே நம்முடைய தோழர்கள் அப்படி வந்து அமர்ந்து கொள்வது, முன்னாடி வருபவர்கள் முன்னால் அமர்வது, பின்னால் வருபவர்கள் பின்னால் அமர்வது என்கிற முறையில் நம்மளுக்குள் ஒரு ஏற்பாட்டை உருவாக்கி கொண்டால் ஒரு நல்ல சிறந்த புகைப்படம் என்பது கிடைக்கும். ஒரு அரங்கம் நிறைந்த, பின்னாடி அரங்கம் நிறைந்திருக்கிறது, கேப்பே கிடையாது. இந்த பின்னாடி இருக்கிற பூரா பேக் பஞ்சு, பேக் பஞ்சுனா ஒன்றும் தப்பு இல்லை. பின்னாடி உட்கார்ந்துருக்கவங்களாம் இப்போ ஏற்கனவே இருக்கிற அந்த கருத்தோட்டத்தில் நான் சொல்லவில்லை, வந்தவர்கள் உட்கார்ந்து விட்டீர்கள் என்பதை தவிர அதில் வேற ஒன்றும் இல்லை. ஸோ இது உட்பட நம்ம வந்து கவனிக்க வேண்டியிருக்கு. நம்ம பத்திரிகையில் வரக்கூடிய படங்களை பார்ப்பவர்களுக்கு இது, ஏன்னா இது இங்கே தான் நடக்கிற நிகழ்ச்சி. தமிழ்நாடு முழுவதும் ஏறத்தாழ ஒரு முப்பத்தையாயிரம் தீக்கதிர் சந்தாதாரரிடம் இந்த போட்டோ போகிறது. நீங்க இங்கே வந்திருப்பது முந்நூறு பேரும் நானூறு பேரும், ஒரு முப்பத்தையாயிரம் பேரிடம் இந்த பத்திரிகை செல்கிறது. ஒரு ஐம்பதாயிரம் பேர் அதை படிக்கவும் பார்க்கவும் செய்கிறார்கள். அவர்களுக்கு இதன் மூலமாக நாம் என்ன செய்தியை சொல்லுகிறோம் என்பதுதான் இதிலே கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். ஆகவே அடுத்தடுத்து நடைபெறக்கூடிய நிகழ்ச்சிகளில் இந்த முறையில் தோழர்கள் அரங்கத்தை அரங்கத்தில் அமர்வது, அரங்கத்தை நிறைப்பது என்கிற முறையில் தோழர்கள் முன்வர வேண்டும் என்று நான் வந்து கேட்டுக்க விரும்புகிறேன். ஏன்னா மார்க்ஸே ஒரு பெரிய பத்திரிகையாளர் தான். ஏன்னா அவர் ஏன் அப்படி, ஏன்னா நம்முடைய சிந்தனை, நம்முடைய கருத்துக்களை, சிந்தனைகளை, நாம் செய்கிற வேலைகளை தொழிலாளி வர்க்கத்தின் மத்தியில், மக்கள் மத்தியில் எடுத்துச் செல்வதற்கு சிறந்த வழி அந்த காலத்தில் பத்திரிகையை தவிர வேறு வழியே இல்லை. அதனால தான் அவர் ஏதாவது ஒரு பத்திரிகையில் பொறுப்பேற்று செயல்பட வேண்டும் என்கிற முறையில் புதிய ரயில்நாத் கெஜெட் என்கிற பத்திரிகையில் தான் அவர் அதிக ஆண்டுகள் பணியாற்றிய ஆசிரியராக இருந்து பணியாற்றிய ஒரு பத்திரிகை பத்திரிகை நிறுவனத்தில் நியூயார்க் ட்ரிபியூன் என்கிற ஒரு பத்திரிகை நிறுவனத்தில் அவர் கட்டுரைகளை எழுதுகிற ஒருவராக தொடர்ந்து அதை பயன்படுத்திக் கொண்டார். தன்னுடைய சிந்தனைகளை, கருத்துக்களை உலக உழைப்பாளி வர்க்கத்தின் மத்தியிலே கொண்டு செல்வதற்கான ஒரு வாய்ப்பாக அதை பயன்படுத்திக் கொண்டார். ஆகவே பத்திரிகை என்பது ஏதோ உங்களை நாங்கள் தொந்தரவு செய்து கட்டாயப்படுத்தி வாங்க வைக்கிறோம் என்பதல்ல. நம்முடைய செய்திகளை மக்கள் மத்தியில், நம்முடைய தோழர்கள் மத்தியில் கொண்டு செல்வதற்கான, அன்றாட கொண்டு செல்வதற்கான ஒரு சிறந்த வழி நம்முடைய தீக்கதிர். நம்முடைய தத்துவார்த்த அறிவை வளர்த்துக் கொள்வதற்கான, அல்லது உலகத்தில் அவ்வப்போது நடக்கக்கூடிய நிகழ்வுகள் சம்பந்தமாக நமக்கு விஷயதானத்தை வழங்கக்கூடிய ஒரு பத்திரிகையாக நம்முடைய மார்க்சிஸ்ட் இதழ் என்பது இருந்து கொண்டிருக்கிறது. ஆகவே அந்த வகையில் நம்முடைய பத்திரிகையை வாங்குவதும் படிப்பதும் பகிர்வதும் நம்ம நம்முடைய மிக முக்கியமான ஒரு கடமை என்பதை இந்த நேரத்தில் நான் சொல்ல விரும்புகிறேன். மார்க்ஸ் மறைந்து நூத்தி நாற்பத்தி ரெண்டு ஆண்டுகள் ஆகிவிட்டது. ஆனால் இப்போதும் முதலாளித்துவம் அவரை கண்டு அலறுகிறது, அச்சப்படுகிறார்.
அவர் ஒன்றும் பணபலம் படைத்தவர் அல்ல, ஆயுத பலம் படைத்தவர் அல்ல. பிறகு எதனால் மார்க்சை கண்டவர்கள் அதை அஞ்சு அஞ்சுகிறார்கள், பதறுகிறார்கள்? அவருடைய சிந்தனை, அவருடைய சிந்தனைகள் தான் இன்றைக்கு உலக முதலாளித்துவத்தை அன்றைக்கு துவங்கி இன்றைக்கு வரைக்கும் அச்சுறுத்திக் கொண்டிருக்கிறது. அவருடைய சிந்தனைகள் தான் முதலாளித்துவத்துக்கு எதிரான உழைப்பாளி வர்க்கத்தை அணிதிரட்டுவதற்கும் முதலாளித்துவத்தை தூக்கி எறிந்து ஒரு சமத்துவ சமுதாயத்தை உலகத்திலே சமைப்பதற்குமான சிந்தனையை அவர் உலகத்துக்கு அளித்துவிட்டு சென்றிருக்கிறார். இன்றைக்கு அவரை பற்றி பேசாத நாடுகள் இல்லை. பாராளுமன்றத்தில் பேசுகிறார்கள். பரம ஏழையாக இருக்கக்கூடிய சாதாரண மக்கள் வசிக்கக்கூடிய மத்தியிலேயும் அவர் விவாதிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார், பேசப்பட்டுக் கொண்டிருக்கிறார். நூத்தி நாற்பத்தி ரெண்டு ஆண்டுகள் ஆகிவிட்டது அவர் மறைந்து. ஆயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு கம்யூனிஸ்ட் அறிக்கையை வெளியிட்ட காலம் துவங்கி இப்போது வரை அவர் விவாதிக்கப்பட்டுக் கொண்டே இருக்கிறார். உலகத்தில் அந்த அவருடைய சித்தாந்தம் நடைமுறை சாத்தியமானது என்பதற்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு சோவியத் யூனியனில் மாபெரும் புரட்சியாளர் லெனின் அவர்கள் தலைமையில் நடைபெற்ற அந்த புரட்சியும், அதற்கு பிறகு அங்கே சோசலிச நிர்மாண பணியில் தங்களை ஈடுபடுத்திக் கொண்ட ஏராளமான தலைவர்கள், அதுதான் இது நடைமுறை சாத்தியமானது. தொழிலாளி வர்க்கத்தால் ஒரு நாட்டை ஆள முடியும், அனைவருக்கும் சமத்துவமான ஒரு வாழ்க்கையை வழங்க முடியும் என்பதை நடைமுறை சாத்திய நடைமுறை சாத்தியமாக்கி காட்டியது சோவியத் யூனியன். அதற்கு பிறகு சைனா, வியட்நாம் போன்ற பல்வேறு கியூபா உள்ளிட்ட பல்வேறு நாடுகளில் இன்றைக்கும் சோசலிசம் என்பது, கம்யூனிச தத்துவம் என்பது அரசாட்சி கொண்டிருக்கிறது என்பது பெரிய மகிழ்ச்சிக்குரிய ஒரு விஷயம். குறிப்பாக இன்றைக்கு அமெரிக்க ஏகாதிபத்தியம் பொருளாதாரத்தில் நாங்கள் தான் நம்பர் ஒன், தொழில்நுட்பத்தில் நாங்கள் தான் நம்பர் ஒன், அறிவியல் வளர்ச்சியில் நாங்கள் தான் நம்பர் ஒன் என்று சொல்லிக் கொண்டிருந்த அந்த அமெரிக்க ஏகாதிபத்தியத்திற்கு மாற்றாக எதிராக சீனா இன்றைக்கு எல்லா வகையிலும் முதலிடத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது என்பது ஒரு மகத்தான மகிழ்ச்சிக்குரிய ஒரு செய்தி என்பதை நான் இந்த நேரத்தில் தெரிவிக்க விரும்புகிறேன். இன்றைக்கு செயற்கை நுண்ணறிவு என்கிற புதிய ஒரு தொழில்நுட்பம் வந்து இன்றைக்கு உலகத்தை ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கிறார். இப்போது தோழர் சித்தன் சொன்னார் அல்லவா, தோழர் யெச்சூரி நம்மோடு பேசுகிறார். அல்லது நம்முடைய தலைவர்கள் எல்லோரையுமே அவர்களுடைய குரலில் அவர்கள் அந்த காலத்தில் ஆற்றிய உரையை நம்மால் கேட்க முடியும். அல்லது அவர்கள் எழுதிய கட்டுரைகளை அவர்களுடைய குரல் வழியாக நம்மால் கேட்க முடியும். ஆகவே அந்த அளவுக்கு அறிவியல் தொழில்நுட்பம் என்பது, செயற்கை நுண்ணறிவு என்பது அறிவியல் தொழில்நுட்பத்தில் ஒரு மாபெரும் புரட்சி என்பது உலகத்தில் இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த அறிவியல் தொழில்நுட்பத்தை மக்களுக்கு சாதகமாக, ஏனால் அறிவியல் தொழில்நுட்பங்கள் புதிய புதிய தொழில்நுட்பங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுக் கொண்டே இருக்கிறது. ஆனால் அது யாருடைய கையில் இருக்கிறது என்பது மிக முக்கியமான ஒரு விஷயம். முதலாளிகளுடைய கையில் இருந்தால் அது முதலாளிக்கு லாபத்தை கொண்டு போய் சேர்க்கும், முதலாளிகளுக்கு பயன்படும், மக்களுக்கும் பயன்படும். ஆனால் அதனுடைய வளர்ச்சி, அதனுடைய வருமானம் அனைத்து முதலாளிகளுக்கு போய் சேரும். இதுவே அரசின் கையில் இருந்தால் அது மக்களுக்கான சாதனமாக, மக்களுக்கான அறிவியல் தொழில்நுட்ப வளர்ச்சி மக்களுக்கானதாக இருக்கும். அந்த வகையில் இந்த செயற்கை நுண்ணறிவு உட்பட எல்லா விதமான அறிவியல் தொழில்நுட்பங்களும் மனித குலத்தை முன்னேற்றுவதற்கு பல வகையில் பயன்பட்டிருக்கிறது என்பதில் எந்த விதமான மாறுபட்ட கருத்து இருக்க முடியாது. ஆனால் இவ்வளவு அறிவியல் தொழில்நுட்பம் வளர்ந்ததற்கு பிறகு உற்பத்தி பெருகி இருக்கிறது, வருமானம் பெருகி இருக்கிறது, எல்லாம் இருந்ததற்கு பிறகும் இன்றைக்கும் இந்தியாவில் வறுமையும் வேலையின்மையும் அல்லது இருக்க இடமில்லாமல் கொடுமையான வறுமையில் ஏராளமான மக்கள் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். உண்மையிலேயே மார்க்சினுடைய வாழ்க்கை வரலாறை படிக்கக்கூடிய அனைவரும் கண்ணீர் சிந்தாமல் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறை நிச்சயமாக படிக்க முடியாது. அப்படி ஒரு கொடுமையான வறுமையும் நோயும் நிறைந்த ஒரு குடும்பமாகத்தான் மார்க்சினுடைய குடும்பம் என்பது இருந்தது என்பதை படிக்கக்கூடிய ஒவ்வொருவரும் உணர முடியும். அவருடைய குழந்தைகள், அவருடைய காதல் மனைவி, துணைவியார் ஜென்னி உள்ளிட்ட அனைவரும் சொல்லொணா துயரங்களுக்கு ஆளாகி இருக்கிறார்கள். எப்போதுமே வறுமை அவர்களோடு கூடவே குடியிருந்தது என்பதுதான் வாழ்நாள் முழுவதும் நாம் படிக்கக்கூடிய செய்தியாக இருக்கிறது. அநேகமாக ஜென்னி அவர் திருமணம் செய்து கொண்டு அவர்கள் இருவரும் தனித்த வாழ்க்கையை மேற்கொண்ட காலத்தில் இருந்து மரணம் வரை அவர்கள் அதிலிருந்து, அந்த வறுமையிலிருந்து, ஏழ்மையான நிலையிலிருந்து விடுபட்டதாக அவருடைய வாழ்க்கை வரலாற்றில் எங்கேயுமே நம்மால் பார்க்க முடியவில்லை. அப்படிப்பட்ட கொடுமையான வறுமை, கொடுமையான நோய், பல விதமான நோய்களுக்கு உள்ளாகியிருந்த போதும் இந்த மனித குலத்தை நேசித்த காரணத்தினால் மூலதனம் என்கிற அந்த நூலை முழுமையாக முடிக்க வேண்டும் என்பதற்காக தன்னை முழுமையாக வருத்திக் கொண்டவர் மார்க்ஸ். அவருக்கு உற்ற துணையாக விளங்கியவர் ஜென்னி, உற்ற துணைவனாக இருந்தவர் எங்கல்ஸ் அவர்கள். ஆகவே ஒவ்வொருவரும் நமக்கு கஷ்டங்கள் வருகிற போதெல்லாம், குடும்பத்தில் சிக்கல்கள் வருகிற போதெல்லாம் நீங்கள் மார்க்சினுடைய வாழ்க்கை வரலாறை எடுத்து படித்தீர்கள் என்று சொன்னால் நமக்கு இருக்கிற கஷ்டங்களோ துன்பங்களோ துயரங்களோ அதில் கால அளவு கால் தூசி அளவுக்கு கூட பொறாது என்பதற்கு அந்த மார்க்ஸ் குடும்பத்தினுடைய வாழ்க்கை வரலாறை நீங்கள் அவசியம் படிக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அது மேலும் மேலும் இந்த தத்துவத்தின் மீதும் இந்த கட்சியின் மீதும் கட்சி பணியின் மீதும் மக்களுக்கான பணியில் நம்மை நாம் ஈடுபடுத்திக் கொள்வதிலேயும் நமக்கு மேலும் மேலும் ஊக்கத்தையும் உற்சாகத்தையும் தன்னம்பிக்கையும் தருகிற ஒன்றாக அது நிச்சயமாக இருக்கும் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இந்த இந்தியாவில் இருக்கக்கூடிய வேலையின்மை, வறுமை, ஏற்றத்தாழ்வு, அது பொருளாதார ஏற்றத்தாழ்வு, சமூக ஏற்றத்தாழ்வு, இவை எல்லாவற்றையும் ஒழித்து கட்டி ஒரு சமத்துவ சமுதாயத்தை இந்தியாவிலே சமைக்க வேண்டும் என்கிற நோக்கத்தோடு தான் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி அல்லது இந்தியாவில் இருக்கக்கூடிய பல்வேறு இடதுசாரி கட்சிகளும் அதற்கான முயற்சியை தான் நாம் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறோம். அதற்கான பணியில் நிச்சயமாக பெரும்பகுதியான மக்களை இந்த நோக்கத்துக்கு ஆதரவாக திரட்டுவது என்பது நமக்கு முன்னால் இருக்கிற மிக முக்கியமான கடமை. அப்படி ஒன்று நடக்குமா? சாம்சங் போராட்டத்தை பற்றி அருமை தோழர் ஏ எஸ் அவர்கள் இங்கே விரிவாக விளக்கிறார்கள். அப்படி ஒரு பன்னாட்டு நிறுவனத்தை எதிர்த்து அப்படி ஒரு நீடித்த போராட்டம் நடைபெறும் என்று அந்த போராட்டம் நடைபெறுவதற்கு முன்பா முன்பாக யாராவது நினைத்திருப்போமா? அல்லது இந்தியாவில் இங்கே இருக்கக்கூடிய கார்பரேட் ஆதரவு அரசாங்கத்திற்கு எதிராக ஓராண்டுகளுக்கு மேலாக ஒரு பிரம்மாண்டமான விவசாயிகள் போராட்டத்தை கிட்டத்தட்ட முன்னூத்தி எண்பத்தி ஒரு நாட்கள் நடத்த முடியும், பல லட்சக்கணக்கான விவசாயிகளை தெருவிலே கொண்டு வந்து உட்கார வைக்க முடியும் என்று அதற்கு முன்பாக நாம் என்றைக்காவது கற்பனையாக கூட நாம் யோசிப்போமா? ஆகவே இத்தகைய நம்பிக்கை அளிக்கக்கூடிய ஏராளமான போராட்டங்கள் இந்தியாவில் நடைபெற்றிருக்கிறது, நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. உலகத்தின் பல நாடுகளில் அங்கே இருக்கக்கூடிய தொழிலாளி வர்க்கம் பிரம்மாண்டமான போராட்டங்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு அமெரிக்க ஏகாதிபத்தியத்தினுடைய குறிப்பாக ட்ரம்ப் அவர்கள் அதிபராக வந்ததற்கு பிறகு அவருடைய அதிரடியான நடவடிக்கைகளை எதிர்த்து அமெரிக்காவிலேயே ட்ரம்புக்கு எதிராக பிரம்மாண்டமான போராட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அவருடைய இந்த நடவடிக்கைகளை எதிர்த்து இந்த அபரிமிதமான வரி விதிப்பது அல்லது அங்கே இருக்கக்கூடிய உழைப்பாளிகளை எல்லாம் உரிய விசா இல்லை என்று சொல்லி பல்வேறு நாடுகளுக்கு திருப்பி அனுப்புவது போன்ற பலவிதமான அதிரடி நடவடிக்கைகளுக்கு எதிராகத்தான் இந்த பிரம்மாண்டமான போராட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆகவே நம்மால் இத்தகைய இந்த இந்த போராட்ட நடவடிக்கைகள் எல்லாமே நமக்கு மிகப்பெரிய நம்பிக்கையை, தன்னம்பிக்கையை உருவாக்கக்கூடிய நிகழ்வுகளாக இருந்து கொண்டிருக்கிறது என்பதை நான் இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். ஆகவே நாம் நினைத்தால், நாம் இன்னும் சிறப்பான முறையிலே செயல்பட்டால், ஏனால் மக்கள் அணிதிரண்டால் இத்தகைய ஆட்சி அதிகாரத்திற்கு எதிராக, ஆட்சியாளர்களுக்கு எதிராக பிரம்மாண்டமான போராட்டங்களை கட்டமைத்துவிட்டு ஆட்சியாளர்களை தோல்வியடைய செய்ய முடியும், மோடியை தோல்வியடைய செய்ய முடியும் என்று நாம் யாராவது நம்பியிருப்போமா? ஆனால் அது நடந்தது. விவசாயிகளுடைய போராட்டத்தினுடைய விளைவாக அவர்கள் கொண்டு வந்த வேளாண் விரோத சட்டங்களை அவராலேயே திரும்ப பெற வேண்டும் என்று விவசாயிகள் வைத்த கோரிக்கையை ஏற்று அந்த சட்டங்களை நாங்கள் திரும்ப பெறுகிறோம், ரத்து செய்யப்படுகிறது என்கிற ஒரு சட்டத்தை பாராளுமன்றத்தில் நிறைவேற்ற வைத்த பெருமை இந்திய விவசாயிகளை சாரும். ஆகவே இப்படி எத்தனையோ நம்பிக்கை அளிக்கக்கூடிய சம்பவங்கள் இந்தியாவில் நடைபெற்றிருக்கிறது. அந்த வகையில் தமிழகத்திலேயும் இந்தியாவிலேயும் தொழிலாளி வர்க்கம், உழைப்பாளி மக்களுடைய கோரிக்கைகளில் சமரசமில்லாத போராட்டத்தை நாம் நடத்த வேண்டும். கடந்த சரியாக கடந்த முப்பது நாட்களாக தமிழகத்தில் போக்குவரத்து தொழிலாளர்கள் போராட்டத்தை நடத்திக் கொண்டிருக்கிறார்கள். ஓய்வு பெற்றவர்கள், பணியில் உள்ளவர்கள் எல்லோரும் ஓய்வு பெற்றவர்களுக்கான ஓய்வு கால பணங்களை வழங்க வேண்டும். அது சட்டப்படியாக மாநில அரசாங்கம் வழங்க வேண்டிய ஒன்று.
அதில் அவர்கள் அவர்களுடைய அரசாங்கம் ஒன்று அதில் பட்ஜெட்டிலே நிதி ஒதுக்கீடு செய்ய வேண்டிய அவசியம் எல்லாம் ஒன்று கிடையாது. இவர்களிடமிருந்து பிடித்த பணத்தை கொடுப்பதற்கே பெரும் போராட்டத்தை கடந்த முப்பது நாட்களாக நம்முடைய சிஐடியுடைய தலைமையில் போக்குவரத்து தொழிலாளிகள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும் என்று சொல்லி தமிழ்நாடு முழுவதும் ஒரு பெரிய பெரிய எழுத்துக்களில் பெரிய சுர சுவரோடம் இருப்பதை தமிழ்நாடு முழுவதும் பயணம் செய்ய செய்திருப்பவர்கள் பார்த்திருக்க முடியும். அது திராவிட முன்னேற்ற கழகம் எழுதிய வாசகம் தான், தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும். அது தமிழ்நாட்டுக்கு மத்திய அரசாங்கம் நிதி தர மறுக்கிறது, நிதி வழங்குவதிலே பாரபட்சமாக நடந்து கொள்கிறது, அல்லது மாநில அரசாங்கம் அரசாங்கத்திற்கு இந்திய அரசியல் சாசனம் வழங்கி இருக்கக்கூடிய அடிப்படை உரிமைகளை பறிக்கிறார்கள் என்பதற்கு, அல்லது ஆளுநர்கள் மூலமாக மாநில அரசாங்கத்தை செயல்பட விடாமல் தடுக்கிறார்கள் என்பதை என்பதற்கு எதிராக எழுதப்பட்ட முழக்கம் அது. தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும். உண்மையிலேயே மிக மிக நியாயமான ஒரு கோரிக்கை, நியாயமான ஒரு முழக்கம். ஆனால் அதே நேரத்தில் தமிழ்நாட்டில் போக்குவரத்து தொழிலாளிகள், தூய்மை பணியாளர்கள், இன்ன பிற செவிலியர்கள் அல்லது ஆசிரியர்கள், மற்ற பல பிரிவினர் போராடுகிற போது அந்த போராட்டம் வெற்றி அடைய வேண்டுமா வேண்டாமா? மாநில அரசாங்கத்தினுடைய உரிமையை பாதுகாக்கிற அந்த போராட்டம் வெல்ல வேண்டும் என்பதில் நாம் முழுமையாக உடன்பட்டு நிற்கிறோம். அந்த போராட்டம் வெல்லுவதற்கான நம்முடைய முழுமையான ஆதரவை தெரிவிக்கிறோம். அதோடு இரண்டர கலந்து நிற்கிறோம். ஒன்றிய பிஜேபி அரசாங்கம் தமிழ்நாட்டுக்கு எதிராக செயல்படுகிற போது அந்த போராட்டத்தில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி எந்த விதமான பிசிறும் இல்லாமல் அந்த போராட்டத்தில் இணைந்து நிற்கிறது. அதே நேரத்தில் தமிழ்நாடு அரசாங்கம் தமிழ்நாட்டு தொழிலாளிகளுடைய கோரிக்கையை நிறைவேற்றுவதில் அவர்கள் உரிய அக்கறை செலுத்தவில்லை என்று சொன்னால் அதை எதிர்த்து போராடுவதை தவிர தமிழ்நாடு அரசாங்கத்துடைய தொழிலாளி வர்க்கத்துக்கு விரோதமான அணுகுமுறையை கண்டிப்பதை தவிர நமக்கு என்ன வேறு வழி இருக்கிறது? அது நியாயம் என்றால் இது நியாயம் தானே. அந்த போராட்டம் வெற்றி அடைவது எவ்வளவு அவசியமோ அதை போலவே நியாயமான கோரிக்கைக்காக தொழிலாளிகள் போராடுகிற போது அந்த போராட்டத்தை ஆதரிக்க வேண்டுமா வேண்டாமா? ஆனால் இங்கே தூய்மை பணியாளர்கள் போராடிய போது என்ன நடந்தது? உயர்நீதிமன்றத்தை பயன்படுத்தி உயர்நீதிமன்றத்திலே ஒரு உத்தரவை பெற்று அவர்கள் நள்ளிரவிலே அங்கிருந்து அப்புறப்படுத்தப்பட்டார்கள். அப்புறப்படுத்துவது அந்த வார்த்தையை தான் அவர்கள் பயன்படுத்தினார். அப்புறப்படுத்துவது என்றால் என்ன, அது எப்படி நடந்தது என்பது உங்களுக்கு எல்லாம் தெரியும். உடனடியாக மறுநாளே நம்முடைய மூன்று சென்னை மாவட்ட குழு குழுக்களும் காவல்துறையினுடைய அந்த அத்துமீறலை எதிர்த்து ஒரு கண்டன போராட்டத்தை உடனடியாக அடுத்த நாள் மாலையே நாம் வந்து நடத்தினோம். இன்னமும் அந்த பிரச்சனை என்பது தீர்க்கப்படவில்லை. மாநிலம் முழுவதும் சொன்னார் தோழரே சொன்னார் அல்லவா, தாம்பரத்தில் மட்டும் ஆயிரம் பேர் வெளி மாநிலத்தை சார்ந்தவர்கள் ஒப்பந்த தொழிலாளியாக இருக்கிறார்கள். அவர்களுக்கு தங்குவதற்கான வசதி கிடையாது. ஒரு ஷெட்டு போட்டு இந்த ஆடு மாடுகள்லாம் ஷெட்டு போடுவாங்க, கோசாலை. கோசாலை கோசாலை கூட ரொம்ப நல்ல முறையில் இங்கே இருக்கிறது. கோசாலை என்பது கோயில்களில் கோயில்களுக்கு கொடுக்கக்கூடிய பசுமாடுகளை பராமரிப்பதற்கென்று இந்து அறநிலையத்துக்கு அதற்கென்று நிதி ஒதுக்கீடு செய்து பசுக்கள் பராமரிக்கப்படுகிறது. ஒதுக்கிற பணத்தை பசு கொடுக்குறானா பசு பராமரிக்கிறவன் எடுத்துக்கிறானான்றது வேற விஷயம். ஆனால் அதற்கென்று தனிப்பட்ட முறையில் நிதி ஒதுக்கீடெல்லாம் செய்யப்படுகிறது. ஆனால் அதை விட மோசமாக ஒரு தகர ஷெட்டை போட்டுதான் வெளிமாநில தொழிலாளிகள், அது தாம்பரத்தில் மட்டுமல்ல, திருவள்ளூரில் சமீபத்தில் ஒரு போராட்டம் நடந்தது. போலீசுக்கும் தொழிலாளிகளுக்கும் இடையிலே பெரிய கல்வீச்செல்லாம் நடைபெற்றது காட்டுப்பள்ளி என்கிற இடத்தில். அது பூரா பார்த்தீங்கன்னா பூரா நாலு பக்கம் தகரத்தை அடைச்சி அப்படியே ஒரு நீளமான ஒரு ஷெட்டு போட்டு அதில் தான் அவர்கள் படுப்பது, படிப்பது, உறங்குவது, உண்பது எல்லாமே அந்த தகர ஷெட்டு கூட தான். எந்த விதமான அடிப்படை வசதிகளும் மற்ற ஒரு கொடுமையான சுரண்டல் இந்த ஒப்பந்தம் என்கிற பெயரில் தமிழகத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதை பற்றி கவலைப்பட வேண்டுமா வேணாமா மாநில அரசாங்கம்? அவருடைய கொள்கை என்ன இந்த விஷயத்தில்? தொழிலாளிகளை பாதுகாப்பது என்று சொன்னால் அது வெளிமாநில தொழிலாளியாக இருந்தாலும் தமிழ் மாநில தொழிலாளியாக இருந்தாலும் தொழிலாளி தொழிலாளி தானே. அவருடைய உழைப்பின் மூலமாக தானே உங்களுடைய எல்லா விதமான வளர்ச்சியும் முன்னேற்றமும். நாங்கள் இவ்வளவு வளர்ந்து விட்டோம், ஜிடிபியிலே இவ்வளவு உயர்ந்து விட்டோம், இந்தியாவிலே முன்மாதிரியான மாநிலமாக தமிழகம் இருக்கிறது என்றெல்லாம் உங்களுடைய புள்ளி விவரங்கள் சொல்லுகிறது என்று சொன்னால், இதை வெளிமாநிலத்திலிருந்து வந்திருக்கிற இந்த தொழிலாளிகளுடைய பங்களிப்பு அல்லது தமிழ்நாட்டிலே இருந்து கொண்டு ஒப்பந்த தொழிலாளிகளாக மிக கொடுமையான சூழலுக்கு உழைப்பு சூழல்கள் உள்ளாகி கொண்டிருக்கக்கூடிய தொழிலாளிகளுக்கு பங்கு இல்லாமல் இந்த வளர்ச்சி பூரா வந்து விடுமா? ஆகவே தொழிலாளர்களுடைய இத்தகைய கோரிக்கைகளின் மீது தமிழ்நாடு அரசாங்கம் உரிய கவனத்தை செலுத்த வேண்டும், தீர்வு காண்பதற்கு முன்வர வேண்டும். இடையிலே போக்குவரத்து துறை அமைச்சரிடம் நான் தொடர்பு கொண்டு பேசி அதுக்கப்புறம் துறை ஏஎஸ் உள்ளிட்ட தலைவர்கள் போய் ஒரு முறை பேச்சுவார்த்தை என்பது நடந்தது. ஒரு பதினைந்து நாள் இருபது நாள் கழிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் போராட துவங்கி கிட்டத்தட்ட ஒரு இருபது நாள் கழித்து ஒரு பேச்சுவார்த்தை என்பது நடைபெற்றது. இங்கே இருக்கிற அமைச்சர் இங்கே இருக்கிற தொழிற்சங்க தலைவர்களை அழைத்து பேசுவதற்கு இருபது நாட்கள், அதற்கு எங்களை போன்றவர்களுடைய தலையீடு உட்பட தேவைப்படுகிறது என்று சொன்னால், தொழிலாளர்களுடைய கோரிக்கை நியாயமில்லை என்று சொன்னால் நியாயமில்லை என்று நீங்கள் அழைத்து சொல்லுங்கள். இன்னென்ன வகையில வாய்ப்பு இல்லை, இது நியாயம் இல்லை, அல்லது இன்னென்ன மாதிரியான அரசுக்கு இன்னென்ன மாதிரியான சிரமங்கள் இருக்கிறது என்று பேசுவதற்கே மாதக்கணக்காக நீங்கள் எடுத்துக்கொள்கிறீர்கள் என்றால் அது நியாயமான செயல்பாடா, நியாயமான அணுகுமுறையா என்பதை ஆட்சியாளர்கள் சிந்திக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். ஆகவே உழைப்பு சுரண்டலுக்கு எதிராக தொழிலாளர்களை அணிதிரட்டுவதும் உழைப்பாளி மக்களை அணிதிரட்டுவதும் ஒட்டுமொத்த ஏற்றத்தாழ்வை ஒழிப்பதற்காக விவசாயிகள் தொழிலாளர்களுடைய ஒற்றுமையை நாடு அளவில் உருவாக்குவதன் மூலமாக ஒரு மக்கள் ஜனநாயக புரட்சியின் மூலமாக ஒரு சமத்துவ சமுதாயத்தை நோக்கி அணிவகுப்பதற்கான முயற்சிகளை நாம் தொடர்ந்து கொள்ளும் மேற்கொள்வோம். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி அதில் மிக முக்கியமான பங்களிப்பை செய்து கொண்டிருக்கிறது. நம்முடைய ஒரே நம்பிக்கை மார்க்சியம், மார்க்சியம், மார்க்சியம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். வணக்கம்.